வணக்கம் சார். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் டு ஆற்காடு சாலையில் வெண்பாக்கம் லொக்கேஷனில் வண்டி இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வண்டியோட லோனா ஃபுல் கண்டிஷனை வந்து தெளிவாக எல்லாமே சொல்லிவிடுவோம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. அறுபது பர்சன்டேஜ் வண்டி நல்லா இருக்குது. வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸு எஃப்சி எதுவும் கிடையாது. வண்டி வந்து நீங்கள் வந்து இப்போ நேரில் வாங்க, பார்த்து எது வந்தாலும் பேசிக்கலாம். வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் சொல்கிறோம். நீங்கள் நேரில் வாங்க, அதை விட கம்மியாகவே பேசி உங்களுக்கு வண்டி வந்து நாங்கள் கொடுக்குறோம். வண்டி வந்து பாருங்கள், வண்டி வந்து கண்டிஷன் நல்லா இருக்குது. நீங்கள் வண்டி வந்து பார்த்து நீங்கள் நேரில் வாங்க, மொத்தமாக எல்லா டீட்டெயிலுமே நம்ம பேசிக்கலாம். இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் வண்டி நல்லா தான் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்ஜின் வண்டி இன்ஜின்லாம் நல்லா தான் இருக்குது. வண்டி வண்டி வந்து நல்லா ஸ்டேரிங் கண்ட்ரோல் எல்லாமே நல்லா இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. வண்டி எடுத்து நீங்கள் அப்படியே வண்டி வந்து வண்டி ரன் பண்ணலாம், எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. கீர் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது இன்ஜினில் பொறுத்த வரைக்கும். அப்படியே வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி டயர் எல்லாமே எழுபது பர்சன்டேஜ் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. பசங்க தொட்டி பார்த்தீங்கன்னா வண்டியோட தொட்டி பாருங்கள், தொட்டி பார்த்தாலும் உங்கள் வண்டி வந்து பிடிச்சி போய்டும். வண்டி தொட்டி வந்து எண்பது பர்சன்டேஜ் நல்லா கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. வண்டியை ரன் பண்ணலாம். நீங்கள் வந்து வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் சொல்கிறோம். நீங்கள் நேரில் வாங்க, அதை விட கம்மியாகவே பேசி உங்களுக்கு வண்டியை வந்து நாங்கள் கொடுக்குறோம்.